நிறுவனரும் டாக்டர் ராமதாஸ் அவர்களுடைய
அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சி ஆரம்பமாக இருப்பதனால் முதல்ல அந்த ஸ்டேஜுக்கு பின்னாடி இருக்கிறவங்க எதுவும் டிஸ்டர்ப் இல்லாமல்.
செய்திருப்பது என்பது மிக மிக எளிது. காரணம், தவறு எதுவும் எதுவும் செய்யவில்லை. அதோடு மட்டுமல்லாமல் இந்த கிராமங்களில் சொல்வது போல செட்டியார் முறுக்கா சரக்கு முறுக்கா என்று சொல்லுவார். நான் தான் அந்த சரக்கு. செட்டியார்கள் என்பவர்கள் நீங்கள் தான். ஆக மார்க்கெட்டுக்கு எடுத்து செல்கிற பொழுது உங்களுக்கு சரக்கும் முறுக்காக இருக்கிறது. மக்களிடம் வாக்கு வாங்குகிற வகையில் நீங்களும் திரையானவர்கள், திறமையானவர்கள். ஆக செட்டியாரும் நன்றாக இருக்கிறீர்கள், திறமையாக இருக்கிறீர்கள், சரக்கும் சரியாக இருக்கிறது. ஆகவே நீங்கள் மக்களிடம் சென்று வாக்கு கேட்பதில் எந்த பிரச்சனையும் இருக்காது, இருக்க முடியாது. அந்த வகையில் நாம் நம்முடைய தேசிய இந்திய தேசியத்துடைய மரியாதையை காக்க வேண்டுமானால், மற்ற நாடுகள் முன்னால் நாம் தயார்ந்து நிற்க வேண்டுமானால் மோடி அவர்களை நாம் ஊக்கப்படுத்தியே ஆக வேண்டும். அவருக்கு என்ன நம்ம மாதிரி கோடீஸ்வரனா மற்றவங்க மாதிரி சாதாரண ஏழ்மை குடத்தை குடியில் பிறந்தவர். அவங்க அம்மா நாலு வீட்டுக்கு தட்டு தேய்ச்சி தம் குடும்பத்தை நடத்தியவர். ஆக ஏழ்மையிலும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர். தமிழ்நாட்டு மக்களெல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறார்கள், பிஜேபி என்றால் பிராமணர் கட்சி அல்லவே அல்ல, அவர்கள் அத்துணை பேரும் பனியாஸ் என்றால் செட் நம்ம ஊர் செட்டியார் கடவுள் செட்டி வச்சிருக்காரு பாருங்க, அது மாதிரி தான் அமித்ஷா இருந்தாலும் சரி, மோடியாக இருந்தாலும் சரி, நம்மை போன்ற பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்கள் தான். அது மக்கள் புரியாமல், தமிழ்நாட்டுக்கு அதை புரிந்து கொள்ள விடாமல் இந்த மக்கள் ஏதோ அவர்களை பிராமணர் கட்சின்னு சொல்லி நீங்கள் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் தாண்டி அவர்களை விளக்கம் சொல்லி வாக்குகளை பெற்று வாக்கு பெட்டிகளை திறக்கிற நேரத்தில் ஆமாம் சரியானவர்களுக்கு வாக்கு போட்டிருக்கிறோம் என்ற மகிழ்ச்சி அடைய வேண்டுமானால், கடந்த முறை என்ன வாக்கு வித்தியாசத்தில் நான் வெற்றி பெற்றேனோ அந்த அதை விடவும் சில வாக்குகள் அதிகமாக வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பது உங்கள் கடமையாக இருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, நான் என்ன செய்திருக்கிறேன் என்பதை இந்த அன்பு சகோதரர் சத்யநாராயணன் படித்து காட்டினார். நான் என்ன செய்ய வேண்டும், செய்ய போகிறேன் என்பதை அவர் செய்ததை படித்து காட்டினார். நான் செய்ய போவது என்பது உங்களுக்கு தெரியும். தொடர்ந்து அதிகமாக பேசப்பட்டது. அதற்கு பிரதமரை மூன்று முறை பார்க்கப்பட்டது, ரயில்வே அமைச்சரை பார்க்கப்பட்டது, நிதியமைச்சரை பார்க்கப்பட்டது. அதை ஒரே ஒரு முக்கிய காரணத்திற்காகத்தான் ஐம்பது ஆண்டு காலமாக அரியலூர், பெரம்பலூர், துறையூர், நாமக்கல் இந்த ரயில் பாதை அமைய வேண்டும் என்பதற்காக காமராஜர் காலத்திலிருந்து தொடர்ச்சியாக முயற்சிகள் எடுக்கப்பட்டன. எத்தனையோ எம்பிக்கள் வந்தார்கள், போனார்கள். ஆனால் அது, அது முற்று பெறவில்லை, வெற்றியும் பெறவில்லை. அதே நேரத்தில் இருப்பது போன்ற ஒரு திட்டம் கிடப்பில் இருக்கிறது என்று அறிந்து கொண்டு நான் பாராளுமன்றம் சென்றபோது இந்த முக்கிய தலையாய பொறுப்பாக எப்படியாவது என்னுடைய பாராளுமன்ற தொகுதியிலே இருக்கிற மக்கள் தங்களுக்கான ரயில் பாதையை பார்க்க வேண்டும், அதில் ரயில் ஓடுவதை பார்க்க வேண்டும், அதன் மூலமாக தங்களுடைய பிள்ளைகளை அடுத்த மாவட்டத்திற்கு படிக்க வ-, வசதி செய்து தர வேண்டும். அதுபோல விவசாய பொருள்கள் ஒரு மாவட்டத்திலிருந்து இன்னொரு வி-, மாவட்டத்திற்கு விற்பதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் நான் முடிவு செய்துதான் அதை ஒரு பெரிய வேள்வியாக எடுத்துக்கொண்டிருக்கிறேன். அது ஏறத்தாழ பாதி வேலையை முடிந்து விட்டது. ஏற்கனவே முடியாது என்று ரயில்வே சொன்னது, ரயில்வே அமைச்சர் சொன்னார். என்னுடைய நட்பின் அடிப்படையிலும் என்னுடைய நட்பின் அடிப்படையிலும் முதல் பிரதமர் அமைச்சருடைய நட்பின் அடிப்படையிலும் நான் அதை முடித்து கொடுப்பதன் அடிப்படையில் இன்றைக்கு முடியாது என்ற திட்டத்தை முடியும் என்று சொல்ல வைத்து ஏற்கனவே சர்வே எடுத்து விட்டார்கள். ஆகவே மக்களே, உங்களுக்கு உங்கள் ஊரில் ரயில் பாதையை பார்க்க வேண்டுமானால், பாதையிலே முடித்து கொண்டிருக்கிற அந்த வே-, ரயில் பாதையை முடித்து கொடுக்க வேண்டுமானால், நீ எனக்காக அல்லாவிட்டாலும் உங்களுடைய பிள்ளைகளை கருதி, அவருடைய வசதிகளை கருதி, விவசாயிகளுடைய வ-, வசதிகளை கருதி நீங்கள் நிச்சயமாக திட்டத்திற்கு ஒத்துழைக்கிற வகையில் அந்த திட்டத்தை நிறைவேற்ற தாமரைக்குத்தான் வாக்களிக்க வேண்டும் என்று முடிவெடுத்துள்ளோம். அதோடு சிறு வெங்காயம் பெயர் பெற்றது சில பகுதிகளில். அதை மதிப்பு பொருளாக மாற்றுவதற்கு சில அமைச்சர்களை பார்த்திருக்கிறேன். அதுவும் கிடப்பில் இருக்கிறது. அதை முடித்து கொடுக்கவும் நீங்கள் வாய்ப்பளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதோடு உங்களுக்கு தெரியும், கடந்த முறை நான் போட்டியிட்ட பொழுது என் தொகுதியைச் சேர்ந்த, பாராளுமன்ற தொகுதியைச் சேர்ந்த ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஐம்பது பேர் என்ற வகையில் ஆறு சட்டமன்ற தொகுதிக்கும் முந்நூறு பேரை எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் படிக்க வைப்பேன் என்று சொன்னேன்.
அதே போல ஆயிரத்தி இரநூறு மாணவர்கள் படிக்க படித்தார்கள், பட்டம் பெற்றார்கள். பல பேர் இன்றைக்கு வேலையிலே போயிருக்கிறார்கள். அதாவது பாரதியார் சொன்னது போல அன்னச்சத்திரம் ஆயிரம் கட்டுவதை விட ஆலயங்கள் பல கட்டி கும்பாபிஷேகம் செய்வதை விட நான்கு ஒரு ஏழைக்கு உதவுவது என்பது கோடி புண்ணியம் என்பார்கள். அந்த வகையில்தான் இன்றைக்கு எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தை போன்ற புகழ்பெற்ற பல் பல்கலைக்கழகத்தில் இந்திய அளவில் மட்டுமல்ல உலக அளவில் புகழ்பெற்ற அந்த பல்கலைக்கழகத்தில் சாதாரண ஒரு ஏழை மாணவன் படிப்பது என்பது அவ்வளவு எளிதல்ல. ஆக ஒரு மாணவன் படிப்பதற்கு குறைந்தது பதினாறு லட்சம் ஆகும். உணவு சேர்ந்து பதினெட்டு லட்சம் ஆகும் ஆண்டிற்கு. அதை செய்வது என்பது அதை கணக்கு போட்டால் பல பேர்த்துக்கு செய்ய மனம் வராது. நான் அரசியலுக்கு வருவதற்கு முன்னாலேயே நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, ஏழை மக்களுக்கு படிக்க வைக்க வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, அது புண்ணியம் என்ற அடிப்படையில் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறேன். அதே போலத்தான் மருத்துவமும். ஏறத்தாழ யாரெல்லாம் இன்றைக்கு வந்து மருத்துவத்திற்காக என் கடிதம் கொண்டு வருகிறீர்களோ கேட்கிறீர்களோ அத்தனை பேருக்கும், அது ஹார்ட் ஆப்ரேஷனாக இருந்தாலும் சரி, அது எலும்பு மூட்டு அறுவை சிகிச்சை ஆப்ரேஷனாக இருந்தாலும் சரி, அத்தனை லட்சக்கணக்காக செலவாகக்கூடிய அத்தனையும் நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் பல பேர் பயன்பெற்றிருப்பீர்கள் என்பதை நீங்களே அறிவீர்கள். அந்த வகையில் அது தொடரும். ஆக இந்த கல்வி போன முறை சொன்னது இந்த முறையும் ஆயிரத்தி இரநூறு பேருக்கு நீங்கள் தேர்ந்தெடுத்தால் நீங்கள் தேர்ந்தெடுத்தால் இந்த தொகுதிக்கு நிச்சயமாக அது மீண்டும் தொடரும். எண்ணற்ற ஏழை மாணவர் படிக்க வாய்ப்பு ஏற்படும். அதே போல கற்பனையாக கிடந்த அந்த ரயில்வே திட்டத்தை முடித்து கொடுப்பேன் என்று கூறி இந்த கடைசி நேரத்தில் சொல்ல வேண்டுவதெல்லாம், நேற்று இந்த அண்ணாமலை மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூரை பேசுகிறார். நான் நிச்சயமாக வெற்றி பெறுவேன் என்று நம்பிக்கையோடு சொல்வது மட்டுமல்ல, என்ன சொல்றார், நான் ஓட்டுக்கு ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்றார். அதுதான் நாட்டுக்கு தேவை. நான் மோடிக்காக பிரச்சாரம் பண்ண போயிருக்கிறேன். அதே போல பல பல எம்பிக்களோடு பேசியிருக்கிறேன். அங்கே எதுவும் ஒரு ரூபா கூட ஓட்டு கொடுப்பதில்லை. இந்த பாவ செயலை கற்றுக் கொடுத்தவர்கள் மரியாதைக்குரிய திராவிட தோழர்கள் தான். அவங்க ஆரம்பிச்சாங்க. அவங்க நினைப்பெல்லாம் ஊழல் செய், கோடி கோடியாக சுருட்டு, தேர்தல் நேரத்திலே மக்களுக்கு பணத்தை கொடு, மீண்டும் ஆட்சி வா, ஆட்சி வந்தது மீண்டும் ஊழல் செய். இந்த கற்பனை, இந்த கதையை க தொடர்ந்து கொண்டிருப்பவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் தான். அதனால நீங்க பாருங்க, அவர் என்ன நம்பிக்கையோட ஒரு நல்ல தலைவன் அப்படித்தான் இருக்க வேண்டும். இந்த கேரளாவில் யாரும் ஒரு ரூபாய் வாங்குறது இல்லை. அப்படி யாராவது கொடுத்தீங்கன்னா பெண்கள் முதற்கொண்டு யார் அந்த பணத்தை கொடுக்க வருகிறார்கள் கன்னத்தில் அறைகிறார்கள். புரிந்து கொள்ளுங்கள். நீங்க ஒரு நல்ல பாடத்தை நீங்கள் கற்றுக் கொட கொடுக்க வேண்டும். நாளைக்கு தேர்தலுக்கு முதல் நாள் கொடுக்க போகிற பணம் என்பது உங்கள் வரிப்பணம், ஊழல் பணம், ஊழல் பணம். ஆகவே நம்மெல்லாம் ஏதோ ஹரிச்சந்திரனோட பிள்ளைகள் நினச்சிக்கிட்டு உங்கள் வரிப்பணத்தை செய்த பணத்தை வாங்கி கொண்டு கை நீட்டி பணத்தை வாங்கி விட்டோமே, எப்படி அவங்க மாற்றுவதற்கு என்று தயவு செய்து சிந்தித்துக்கார்கள். அதான் சொன்ன மாதிரி ஏழை, பிச்சைக்காரன், தெருக்கூட்டுபவன், விவசாயி அல்லது அதில் உங்களுடைய அத்தனை பேர் வரிப்பணத்தில் ஊழல் செய்யப்பட்ட பணம், அந்த பாவம் செய்யப்பட்ட அந்த பணத்தில் நீங்கள் வாங்கினால் நீங்கள் நாம் சொர்க்கத்திற்கு போக மாட்டோம். அவர்கள் போகத்தான் போகிறார்கள் நரகத்திற்கு. அதோடு நாம் சேர்ந்து போகக்கூடாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அந்த காலத்தில் அண்ணா சொன்னார், என்ன சொன்னார்? இந்த கட்சியை ஆரம்பித்து கடைசியில் போய் கரையான் புத்து வைக்க கருணாகம் வந்து சேர்ந்த மாதிரி அவர் கட்சி ஆரம்பித்து இந்த பாவிகள் எல்லாம் அங்கே புத்தில போய் சேர்ந்து இன்றைக்கு அவங்க ஆட்சியை எடுத்துக்கொண்டு செய்கிறதெல்லாம் தவறு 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 என்று செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர் சொன்னார், அன்றைக்கு இந்த சாராயத்தை மக்களுக்கு கொடுத்து அதில் வருகிற வருமானம் என்பது குஷ்டரோகி கையில் இருக்கிற அந்த வெண்ணெய் என்று சொன்னார். குஷ்டரோகி கையில் இருக்கிற வெண்ணெய் எவனா சாப்பிடுவானா? ஆக இன்றைக்கு இவர் கொடுக்கிற பணம் என்பது குஷ்டரோகி கையில் இருக்கிற வெண்ணெயை போல நாம் அதை தொடக்கூடாது. அப்படி ஒருவேளை நல்ல சிந்தனையாளர்களாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால், சரி, என் பணம், என்னுடைய வரிப்பணம் திருடி நான் சில நேரம் நான் நடந்துக்கிறது உண்டு. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னாக்க நகை திருடிட்டு போயிடுவான். யார் வீட்டுக்கு எம்பிக்கு கூட உட்கார்ந்துருக்கிறார்கள். பீகார்லேருந்து வருகிற ஒரு சகோதரி டாக்டர், அவர் ஐந்தாவது முறையாக என்னோடு உட்கார்ந்திருக்கிறார். நான் முதல் முறை போயிருக்கிறேன், ஐந்தாவது முறை எம்பியா இருக்கார். அவரிடம் கேட்டேன், அம்மா நீங்க எவ்வளோ செலவு பண்ணீங்கன்னு கேட்டேன். முப்பது லட்சம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் ஒத்துக்கொண்டது எவ்வளவு? தொண்ணூறு லட்சம். அதுக்கு முன்னாடி எழுபது அந்த மாதிரி இருந்தது. அந்த காலத்திலேயே முப்பது லட்சம் ரூபாயில ஒரு டாக்டர் ஒரு எம்பியாக ஆக முடிகிறது என்றால், இன்றைக்கு நல்லவர்களும் திறமைசாலிகளும் அறிவாளிகளும் வெளியே நிற்கிறான். காரணம், எம்பியா அது பல கோடி ஆகும்பா, பத்து கோடி ஆகும், இருபது கோடி ஆகும், ஐம்பது கோடி ஆகும். இந்த பிரமையை ஏற்படுத்தியது யார்?
இந்த திராவிட திருவாளர்கள் தான் அதை ஏற்படுத்தினார்கள். இல்லை என்றால் இன்றைக்கு எத்தனையோ வெளிநாடுகளை படித்துவிட்டு வெளிநாடுகளைப் போல என் நாட்டு மக்களை உயர்த்துவேன், எத்தனையோ திட்டங்களை கொண்டு வருவேன் என்று காத்து கொண்டிருக்கிற இளைஞர்கள் எல்லாம் அரசியல்கள் வந்து சேர்வதற்கு முயற்சி எடுப்பதற்கு முடியாமல் இருப்பதற்கு காரணம் இந்த ஊழல் தான். அது மட்டுமில்லை, தேர்தல் என்றாலே மிகப்பெரிய செலவு என்று மக்கள் பயந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் தான் ஆரம்பிக்கணும், பிஜேபி தான் ஆரம்பிக்கணும். அதை செய்தால் உறுதியாக நாட்டுக்கு அறிவுரை சொன்னது போல ஆகும், நாட்டு மக்களை திருத்தியதாகவும் ஆகும். அதே போல நாம் ஜெயித்து விடுவோம், பணம் கோடி கோடியாக ஊழல் பணம் இருக்கிறது, வெற்றி பெற்று விடுவோம் என்று சொல்லுகிற அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை கொடுக்க வேண்டுமானால் நீங்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். அந்த முறையில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், என்ன செய்ய முடியுமோ செய்திருக்கிறேன், என்ன செய்ய போகிறேன் என்பதை சொல்லியிருக்கிறேன். ஆகவே மக்களை சிந்தியுங்கள், நல்லவர்களுக்கு வாக்களியுங்கள். உங்களுடைய வாக்கு என்பது என்னுடைய எதிர்காலத்தை மாற்றப்போவது இல்லை, அதே நேரத்தில் உங்களுடைய எதிர்காலத்தை மாற்றப் போகிறது. ஆக நல்ல திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு வருவதற்கு நல்ல எம்பிக்களை அனுப்புங்கள். நீங்கள் நான் நல்லவன் நினைத்தால் அனுப்புங்கள். உறுதியாக அதற்கான மரியாதையும் அதே போல் உங்களுடைய தேவைகளையும் எந்த திட்டங்களாக இருந்தாலும் திருப்பி கொண்டு வந்து உங்களை மகிழ்ச்சிப்படுத்துவேன் என்று கூறி இந்த நல்ல நேரத்தில் நீங்கள்லாம் உங்களுடைய நேரத்தை செலவிட்டு இங்கு வந்து அமர்ந்திருந்து தலைவர்கள் பேசியதையும் அதே போல் என்னுடைய இறுதி நேர கருத்துக்களை கேட்டதற்காகவும் உங்கள் நன்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம். மைய அரசு கொடுத்த அந்த நிதியை எந்தெந்த சட்டமன்ற தொகுதி